இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட லயன் டேட் நட் பைட்ஸ்.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
GT Holidays, South India's number one travel brand.
Sri Kandavilas விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். சிவப்பு சிறப்பு.
சிம்ம ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த அக்டோபர் மாதம் எப்படி இருக்க போகிறது? முக்கியமான பிரதான விஷயமாக நீங்கள் எதை கருதலாம் என்றால், ரெண்டு கூடிய புதன் உச்சமாகிறார், பணம் வரப்போகிறது. சூரியன் இரண்டாம் இடத்தில் இருக்கிறார். மாதத்தின் பாதி மத்திய பாகத்தில் சூரியனும் புதனுமாக சேர்ந்திருக்கிறார்கள். இது புதாதித்ய யோகம் என்று அழைக்கப்படுகிறது. புத பகவானே உச்சம், ரெண்டு கூடிய உச்சம் என்பது பணமே பணத்தை சம்பாதிக்கிற கான்செப்ட்ஸ். 3 10 கூடிய நீச்சம் எனும்போது தொழிலில் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். 3 10 குடைவர் நீச்சமாகும் பொழுது உங்கள் திறமையை மற்றவர்கள் அபகரிப்பார்கள். நான் சொல்றது ஒரே ஒரு விஷயம் தான் நண்பர்களே. சிம்மராசிக்காரர்களுக்கு நான் சுத்தி சுத்தி ஒரு பாயிண்ட் தான் திரும்ப திரும்ப சொல்ல விரும்புறேன். உலகெங்கிலும் இருக்கும் IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. சிம்ம ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே அக்டோபர் மாதம் மிக அற்புதமான பலன்கள் எல்லாம் ஏற்பட போகிறது. ஒரு சின்ன சின்ன ப்ளஸ் அண்ட் மைனஸ் 50-50% ஏற்பட போகிறது. முக்கியமான ஒரு பிரதான விஷயமாக நீங்கள் எதை கருதலாம் என்றால், ரெண்டு கூடிய புதன் உச்சமாகிறார். ரெண்டு கூடிய புதன் உச்சமாகும் பொழுது பணம் வரப்போகிறது. ரெண்டு கூடிய புதன் என்பதால் புதிய வாய்ப்புகள், பணி கிடைக்க போகுது. நிறைய பேருக்கு வேலை கிடைக்க போகுது. வேலை இல்லாதவங்களுக்கெல்லாம் வேலை கிடைக்க போகுது. ரெண்டு கூடிய உச்சம் என்பதால் கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கவங்களுக்கு சரியாக போகுது. புதனே உச்சம் என்பதால், அவனே 11 கூடியவன் என்பதால் புதிய நண்பர்களை சந்திக்க போறீங்க. இந்த சிம்மராசிக்காரர்கள் ஃபாரின் போக போறீங்க, புதிய நண்பர்களை சந்திக்கிறீங்க. நியூ இன்னோவேஷன், நியூ எக்ஸ்போசர்ஸ் எல்லாம் ஏற்பட போகிறது. புதிய புதிய ஆட்களை சந்திக்க போறீங்க. வாழ்க்கை அடுத்த கட்டத்தை நோக்கி உங்களுக்கு பிரயாணிக்க போகிறது. காரணம் என்னவென்றால் புத பகவான் உச்சம். சூரியன் இரண்டாம் இடத்தில் இருக்கிறார். மாதத்தின் பாதி மத்திய பாகத்தில் சூரியனும் புதனுமாக சேர்ந்திருக்கிறார்கள். இது புதாதித்ய யோகம் என்று அழைக்கப்படுகிறது. இப்படியே புதாதித்ய யோகம் ரெண்டாம் இடத்துல. உங்கள் ஜாதகத்துக்கு உங்கள் ராசிக்கு மட்டும்தான் ஒரு அமைப்பு உண்டு. புதன் ரெண்டு கூடையவனாக இருக்கிறார். ராசிநாதனோடு சேரும் பொழுது ராசிநாதன் நான் பிரிங் பண்ணி மேலே கூட்டு வந்துடுறார். அதான் புதாதித்ய யோகம். புதாதித்ய யோகம் வரும் பொழுது அரசு சம்பந்தப்பட்ட துறைகளில் உங்களுக்கு வந்து நல்ல அனுகூலமான விஷயங்கள். சில பேர் டெண்டர் எடுத்திருப்பீங்க, சில பேர் கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு சப்சிடின்னு சொல்லுவாங்க, மானியங்கள் பெறுவீங்க. போன்றவர்களுக்கெல்லாம் மிக அற்புதமான காலம். புதிய புதிய ஆர்டர்ஸ் எடுப்பீங்க கவர்மெண்ட்லேருந்து. அவர்களுக்கு அரசு சார்ந்த பணி, அரசு சார்ந்த உதவி நிறுவனங்கள், NGOs மாதிரி, அதெல்லாம் அவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலம்.
புத பகவானே உச்சம், 2 கூடிய உச்சம் என்பது பணமே பணத்தை சம்பாதிக்கிற கான்செப்ட்ஸ். யாராவது பேங்க்ல வந்து இருக்கிறீங்க, கிரிப்டோ கரன்சிலாம் சொல்கிறாங்க பாருங்கள், இந்த இதெல்லாம், இந்த பணத்தை தூக்கி அதில் போட்டு இதை தூக்கி அந்த பாயிண்ட்ஸ் ஏற ஏற உங்களுக்கு பணம் வரும், என்னென்னமோ சொல்கிறீங்க பாருங்கள், அதெல்லாம் உங்களுக்கு நடக்கும். காரணம் என்னவென்றால் உங்களுக்கு இந்த பணமே பணத்தை சம்பாதிக்கிற கான்செப்ட் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். இப்படி இன்வெஸ்ட் பண்ணுவேன் சார், இதை எடுத்து தூக்கி இதில் இன்வெஸ்ட் பண்ணுவேன் சார், இது முடிஞ்சதுக்கப்புறம் அதை தூக்கி அதில் இன்வெஸ்ட் பண்ணுவேன், இதெல்லாம் நடக்கும். இந்த இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறத பல்கி பெருகுதல் அப்படிங்கிறது உங்களுக்கு நடக்கும். அடுத்ததாக புதன் உச்சம் என்பதால் பட்டிமன்ற பேச்சாளர்கள் அல்லது வந்து மோட்டிவேஷன் ஸ்பீக்கர்ஸு, யாரெல்லாம் நல்ல பேச்சாளர் அவர்களுக்கெல்லாம் எதிர்காலம். சில பேருக்கு மிமிக்ரி ஆர்டிஸ்டாக இருப்பாங்க, ஸ்டேஜ் பர்ஃபார்மன்ஸ் ஷோலாம் புக்காகும், பெரிய பெரிய மேடை நிகழ்ச்சிகள் ஏறி உங்களுடைய திறமையை வெளிக்காட்டுதல் போன்றவர்களுக்கெல்லாம் நல்ல காலம். டாக்டர்கள் நல்ல ஆசிரியர்கள் விருதை போலவே நல்ல மருத்துவருடன் விருதை பெறப்போகிறீர்கள். டாக்டர்கள் நிச்சயம் நடக்குங்க உங்களுக்கு. அந்த மருத்துவத்துறையில் இருப்பவர்களுக்கு மிக அற்புதமான காலம். அடுத்ததாக இந்த புத பகவான் 11 கோடி மாமனாருடைய அனுகிரகம் கிடைக்க போகிறது. ஏன் சார் கேட்குறீங்க, அவர் நம்ம கூட பேசியே எத்தனையோ வருஷம் ஆகுது. கவலை, அப்பாவும் மாமனாரும் வேற இல்லை, ரெண்டு பேரும் ஒன்று தான். நீங்கள் அவர்கிட்ட நன்மதிப்பை பெற்றுவிட்டால் வேணுங்கிறதெல்லாம் அவரே கொடுத்துருவார். காரணம் என்னவென்றால் 2 11 கூடிய புத பகவான் உச்சம். ரைட், இவ்வளோ இது போதும் புதனுக்கு. அடுத்ததாக மூன்றாம் இடமாகப்பட்ட தொழில்காரகன் சுக்கிரன் நீச்சமாகிறார். இதுதான் நான் சொன்ன மைனஸ் பாயிண்ட். என்ன, தொழில்காரகன் நீச்சமாகும் போது என்னாகும்? அவரே 3 கூடையவனாகவும் 10 கூடையவனாகவும் இருப்பதால் 3 10 கூடையவன் நீச்சம் எனும்போது தொழிலில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். டிஸ்ட்ராக்ஷன்ஸ் வருங்குது. ஜோதிட சாஸ்திரம் சொல்லுகிறது, சிம்மராசிக்கு சுக்கிரன் நீச்சம் என்பது தொழிலில் டிஸ்ட்ராக்ஷன்ஸ் வரும். வேலைக்கு போகலான்னு நினைக்கிறேன் சார், ஆனால் இருக்கிற சுச்சுவேஷனே எனக்கு பிடிக்கல, ஏன் எனக்கேற்ற ஆஃபீஸ் என்விரான்மெண்ட்டுங்கிறது செட் ஆகலை. நான் ஒரு பக்கம் ஆஃபீஸில் நான் ஒரு மாதிரி ஒர்க் பண்ணேன், அவங்க ஒரு மாதிரி ஒர்க் பண்ணுறாங்க. சார் நான் தான் சார் ப்ரெசன்டேஷனே பிரிண்ட்டு போட்டேன், பிரிண்ட்டு போட்டு எடுக்கிறதுக்குள்ளே அந்த பிரிண்டர்லேருந்து எடுத்துகிட்டு போய் மேனேஜர் அவர் போட்ட மாதிரி ப்ரெசென்ட் பண்ணிட்டு போயிட்டார் சார். என் கண்ணு முன்னாடியே என் ப்ரெசன்டேஷனை அவரோடதுன்னு சொல்கிறார் சார். இதெல்லாம் நடக்கும். 3 10 குடைவர் நீச்சமாகும் பொழுது உங்கள் திறமையை மற்றவர்களை அபகரிப்பார்கள். ஒரு கான்செப்ட் இருக்குது அப்படின்னா மனசோடு வச்சுக்கோங்க. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே. வேலை கிடைக்கிறது ஒரு சாமர்த்தியம்னா, அந்த வேலையில் பர்ஃபார்ம் பண்ணுறது ஒரு சாமர்த்தியம்னா, இது போன்ற விஷயங்களில் சிக்கிக்காமல் மேலே வர்றது அடுத்த சாமர்த்தியம். ஸோ 3 10 கூடிய நீச்சமாகும் பொழுது தொழிலில் டிஸ்ட்ராக்ஷன் நீங்கள் தான் பண்ணீங்கிறது உங்கள் டாப் மேனேஜ்மெண்ட்டுக்கு தெரியணும்னா அது உங்கள் கையில் தான் இருக்குது. நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்க சிம்மராசிக்காரர்கள், அவங்களுக்கே தெரியும் டாப் மேனேஜ்மெண்ட் நம்மளை பார்த்துக்கிட்டே இருக்குது. அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, அது ஒரு பிரமை. நீங்கள் சொன்னால் தான் அவங்களுக்கு தெரியும். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். 3 10 கூடிய நீச்சமாகும் பொழுது ஜாப்ல ரெகக்னேஷன் அப்படிங்கிறத நீங்கள் தேடி ஓடுற மாதிரி ஆகிடும். என்னது நீங்களா பண்ணீங்க எனக்கு தெரியாதே என்பது போல. ஒரு அரசன் இருந்தானா, ஒரு அரசன் என்ன பண்ணுறாரு, ஒரு கட்டடம் ரொம்ப அழகாக ஒரு கட்டடம் கட்டிட்டாங்க.
அந்த கட்டடத்தை கட்டினதுக்கப்புறம் அந்த அரசன் வந்து என்ன சொல்கிறாரு, யார் இந்த கட்டடத்தை கட்டினது, இந்த கட்டடத்தை கட்டினவன் யார், எந்த முட்டா போய் அந்த மாதிரிலாம் பேசுகிறார். அப்போ என்ன சொல்கிறாங்க, ஐயா நான் இல்லைங்கய்யா, நான் இல்லைங்கய்யா, நான் ஒரு சிவில் இன்ஜினியர், மேஸ்திரி தான் இதை கட்டினார், அவர்கிட்ட போய் கேளுங்கய்யா. மேஸ்திரி போய் கேட்டால் மேஸ்திரி சொல்கிறார், நான் இல்லைங்க, ஆக்சுவலாக நான் வந்து மேசன் தாங்க கட்டினாரு, நான் ஒரு வேறு ஐடியா வச்சு சொன்னேன். மேசனை போய் கேட்குறாங்க, நான் இல்லைங்க, இதோ இந்த பிரதீப் குமார் இருக்கார் இல்லைங்க, புதுசாக வந்த பையன், அவர் தாங்க இந்த ஐடியா கொடுத்தாரு. பிரதீப்பை கூப்பிட்டார், இனிமேல் நீ தான் இன்ஜினியர்ன்ட்டார் ராஜா. எதுக்கு சொல்கிறேன்னா, நேரடியாக கேட்டால் யாருமே சொல்லியிருக்க மாட்டாங்க, நான் தான் பர்ஃபார்ம் பண்ணுறேன்னு சொல்லியிருப்பாங்க. அதை திட்டுற மாதிரி போனதுக்கப்புறம் தான் அவருக்கு உண்மையே தெரிஞ்சுதான். அது எதுக்கு இந்த கதை சொல்கிறேன்னா, சிம்மராசிக்காரர்கள் உண்மையை நீங்கள் நம்புங்கள். சிம்மராசிக்கார உயரதிகாரிகள் யாராவது இருந்தாங்கன்னா உங்கள் டீம் மெம்பர்ஸ் யார் உண்மையிலே ஒர்க் பண்ணுறாங்கங்கிறத கேட்டு என்கொயர் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. கண்ணால் காண்பதெல்லாம் உண்மை அல்ல. ஸோ அப்போ 3 10 கூட நீச்சம். அடுத்ததாக சுக்கிரன் நீச்சம் என்பதால் கார் சம்பந்தப்பட்ட, ஆட்டோமொபைல் சம்பந்தப்பட்ட கம்பெனிகளில் ஒர்க் பண்ணுறீங்க. நான் ஒரு கார் கம்பெனியில் வேலை செய்கிறேன் சார், நான் இந்த மாதிரி வேணால் மருந்து காஸ்மெட்டிக் சம்மந்தப்பட்ட துறைகளில் ஒர்க் பண்ணுறேன் போன்றவர்கள் எல்லாம் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஐடி சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவர்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அவப்பெயர்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். சுக்கிரனே நீச்சம் என்பதால் தேவையில்லாத அவப்பெயர்கள், இது வந்து எனக்கு தேவையே இல்லை சார் போன்ற பெயர்களெல்லாம் ஏற்படுவதற்கான விஷயங்கள், செய்யாத தவறுக்கு பழி சுமத்தல் போன்றவையெல்லாம் ஏற்படும் சுக்கிரன். அடுத்ததாக இந்த நாளுக்குடைய பாதகாதிபதி மூன்றாம் இடத்தில் இருக்கிறார். நான்கு கூடிய பாதகாதிபதி செவ்வாய் மூன்றாம் இடத்தில் இருக்கிறார். 4 9 கூடியவர் அவர். இவர் மூன்றாம் இடத்தில் இருக்கும் பொழுது என்ன ஏற்படுகிறது? அதுவும் சுக்கிரனோடு இருக்கிறார், சூரியனோடு இருக்கிறார், எல்லாரோடையும் இருக்கிறார். இந்த துலாத்துல பாதகாதிபதி செவ்வாய் இருப்பது எத்தனை விதமான ஆபத்து என்றால், உங்களுக்கு தேவையில்லாத டென்ஷன்ஸு. அதான் நான் சொன்ன பாருங்க, சிம்மராசிக்காரர்களுக்கு இது ஒரு மாதிரி கன்ஜஸ்டடான மந்த்துன்னு. ஒர்க் ஸ்பாட்டில் தேவையில்லாத டென்ஷன்ஸை கொடுப்பார். ஏன்னா சுக்கிரன் 3 10 கூடையவன், புதன் 2 கூடையவன், இவங்க எல்லாருமா சேர்ந்து ஒர்க் ஸ்பாட்டில் தேவையில்லாத கான்ட்ரவர்சிஸ் வந்துகிட்டே இருக்கும். நான் சொல்கிறது ஒரே ஒரு விஷயம்தான் நண்பர்களே, சிம்மராசிக்காரர்களுக்கு நான் சுற்றி சுற்றி ஒரு பாயிண்ட் தான் திரும்ப திரும்ப சொல்ல விரும்புகிறேன். ஆஃபீஸ் போனோமா வீட்டுக்கு வந்தோமா, வேறு எதையுமே நீங்கள் யோசிக்கக்கூடாது. ஆஃபீஸில் போய் வீட்டு டென்ஷனை காட்டாதீங்க, வீட்டுக்கு வந்து ஆஃபீஸ் டென்ஷனை காட்டாதீங்க. இதை மைண்டில் வச்சுக்கோங்க. அதே மாதிரி ஆஃபீஸில் உங்களை ரவுண்ட் பண்ணி கார்னர் பண்ணி ஏதாவது பேசிகிட்டே இருக்காங்கன்னா அந்த கூட்டத்தில் போய் கலந்துக்காதீங்க. வீண் அரட்டைகள் வேண்டாம். 4 கூடைய செவ்வாய் மூன்றாம் இடத்தில் இருக்கும் பொழுது தேவையில்லாத டென்ஷன்ஸை உண்டு பண்ணுவார். அவர் தான் பாதகாதிபதி. அப்போ நான் என்ன செய்யணும்? சென்னையில் இருக்கிறவங்க சிறுவாபுரி முருகன் கோயிலுக்கு போங்க, அல்லது பாம்பன் சுவாமிகள் கோயிலுக்கு போங்க, அல்லது திருச்செந்தூர் பக்கம் இருக்கிறவங்க திருச்செந்தூர் போங்க, பழனிக்கு போங்க, முருகப்பெருமானுடைய அவருடைய திருத்தலத்திற்கு சென்று வழிபடுங்கள். அதே மாதிரி ஒரு வேல் உங்களுடைய டிபியில் மொபைலில் ஒரு வேல் வச்சுக்கோங்க. உங்கள் கையில் ஒரு வேல் மாதிரி ஒரு காப்பு மாதிரி அணிஞ்சிக்கிட்டா இன்னும் சிறப்பு. வேல் மாதிரி மோதிரம். இந்த முருகனை பார்த்துக்கிட்டே இருங்க. முருகனை கூப்பிட்டு முறையிட்ட பேருக்கு காரில் உட்காந்தோன்னே ஃபஸ்ட்டு பாட்டு முருகன் பாட்டு போடுங்க. முருகா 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 முருகான்னு நினச்சிட்டே இருங்க. இந்த முருகன் தான் உங்களுக்கு டென்ஷன் கொடுக்க போகிறார்.
ஏன்னா இந்த முருகன் தான் வந்து இந்த செவ்வாய் கொடுக்க போகிற டென்ஷனை சரி பண்ண போகிறார். இந்த முருகன் தான் உங்கள் டென்ஷனை சரி பண்ண போகிறார். நீங்கள் கரெக்டாக இந்த உங்களுடைய ரூட்டை மட்டும் ஃபாலோ பண்ணிவிட்டு தேவையில்லாத கான்ட்ரவர்சிஸில் நீங்கள் இன்வால்வ் ஆகாமல் இருந்தாலே போதும், உங்களை எந்த பிரச்சனைலாம் பார்த்துப்பார். ரைட். சிம்மராசிக்காரர்களுக்கு 12ஆம் இடத்து குரு பகவான் என்ன தருகிறார்? சுப விரயங்களை தருகிறார். சுப விரயங்கள், தங்கச்சி கல்யாணம், அல்லது வந்து வீடு கட்ட போறீங்க, லேண்ட் வாங்க போறீங்க, சுப விரயங்களை உண்டாக்க போகிறார் இந்த குரு பகவான். 12ஆம் இடத்தில் இருப்பவர் உங்களுடைய 4ஆம் இடத்தை பார்க்கிறார். புதுசாக வீடு வாங்குற இன்ட்ரெஸ்ட் எல்லாம் உங்களுக்கு வரும். அதே மாதிரி உங்களுக்கு 6ஆம் இடத்தை பார்க்கிறார். உடல்நிலை சரியாகும் இந்த மாதம். அடுத்ததாக உங்களுக்கு 8ஆம் இடத்தை பார்க்கிறார். ஆயுள் பாவம் சரியாகும். ஐசியூவில் இருக்கிற சிம்மராசிக்காரர்கள்லாம் இந்த பதிவை கேளுங்க. டாக்டரே கைவிட்டிருந்தாலும் சரி, குரு உங்களை பார்க்க போறார். பொன்னான பலன்கள் ஏற்படும். உங்கள் உடம்பு சரியாயிடும். சந்தோஷமா இருங்க, நீங்கள் கண்டிப்பாக சரியாயிடுவீங்க. ஒரே ஒரு விஷயம் நண்பர்களே, சுற்றி சுற்றி சொல்கிறதெல்லாம் ஒன்று தான். ஆஃபீஸ் போகிறவங்க ஜாக்கிரதையாக இருங்க. ஆஃபீஸில் ஜாக்கிரதையாக பேசுங்க. தேவையில்லாத விஷயத்தில் இன்வால்வ் ஆவாங்க. நிர்வாகத்தை யாராவது கிண்டல் அடித்து பேசுனாங்கன்னா அதை போய் பகிர்ந்துட்டு இருக்காதீங்க. அவங்க போட்டவங்களை விட்டுருவாங்க, பகிர்ந்து உங்களை பிடிச்சிப்பாங்க. ஜாக்கிரதையாக இருங்க. ஆக சிம்மராசிக்காரர்கள் சூதனமாக இருங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். IBC கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் நீங்கள் ஃபோன் பண்ண அடுத்த 5வது நிமிடம் என்னோட கனெக்ட் பண்ணுவாங்க. நீங்கள் என்னோட பேசலாம். தொடர்ந்து IBC பக்தி சேனலை தினசரி காலை பாருங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
ஒன்னா பாடி கடுத்து வசந்த பூவா வர வரமா பத்திரகாளியா கருப்பஞ்சாமியா பெத்தவர் தேவியா வல்லவர் சாமியா ஆறாம் பாடி கடுத்து வரப்ப மதுர வர வரமா பத்திரகாளியா கருப்பசாமியா பெத்தவர் தேவியா வல்லவர் சாமியா முட்டோரங்கட பேச்சு எத்தனை மாரியம்மன சித்திர கோபுரம் கட்டவே சித்திர கோபுரம் கட்டவே சித்திர கோபுரம் கட்டவே.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட லயன் டேட் நட் பைட்ஸ்.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
GT Holidays, South India's number one travel brand.
Sri Kandavilas விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். சிவப்பு சிறப்பு.